பாய் கட்டி அழைச்சி ஒரே ஒரு முட்டை தான் கட்டி.
லக்ஷ்மணா, என்ன காரியம் செய்து விட்டாயடா?
அண்ணா அண்ணா
ஆமா லட்சுமியா வா, முத்தம் ஒரே ஒரு முத்தம் கட்டி அழைச்சி முத்தம் வா.
இருந்தாலும் பாவம் பார்க்கும் பொழுதே பாவமாக இருக்கிறது.
ஆமா அண்ணா.
என்னதான் ஆயிரம் செய்தாலும் அவள் பெண்மணி அல்லவா? அவளை இப்படி செய்து விட்டாயே, தவறல்லவா இது?
அதுக்கு அண்ணா நான் என்ன செஞ்சேன்?
லட்சுமியா நீ யாரு? ஊ ஊ ஊ நீங்க வேலை செஞ்சீங்க, இப்படியே போயாங்க, அண்ணகிட்ட போயாங்க. தோழி உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண பாத்தீங்க?
லக்ஷ்மணா, பார்த்தாயா, நீ செய்த
அண்ணா
சீன்லாம் கிடையாது.
தவறால் இப்போது அவனுடைய அண்ணனிடம் செல்கிறாள்.
உள்ள சீனு இந்த சீன்லாம் கதையெல்லாம் இந்த பண்ண ஆடுறான் பார்த்தியா, அந்த கதை மொத்தம் எனக்கு தெரியும்.
அங்கு சென்று அவள் சொன்னால் என்ன நடக்குமோ தெரியவில்லை. என்ன செய்வது? விதிப்படி நடப்பது நடத்தே தீரும்.
இந்த சீனே கிடையாது, எல்லாம் இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
சரி, என்ன நடக்கிறது என்று பார்க்கலாமா?
சரி.
பயங்கரமாக தான் இது.
தாய்
சீன் தெரியும் என்னன்னு தெரியல.
வாடா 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 வாடா. ஏண்டா டேய், என்னுடைய தென்னிலே சாம்ராஜ்யம் எப்படி?
ஓ ஓ, ஐயோ ஐயோ, சொல்லணுமா? மக்கள் எந்த நேரம் ஆயாரும் வாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க.
இந்த ராவணேஸ்வரன் ஈரேழு 16 உலகத்தை ஒரு குடியின் கீழ் நிறுத்தி ஆட்சி ஆண்டு என்னை கொல்வதற்கோ வெல்வதற்கோ இந்த உலகத்தில் எவருமே இந்த பிறப்பதில்லை.
ராவணேஸ்வரன் ஆமா, நீ ஒரு பிறக்கிறதே சந்தேகம்.
ஏதோ ஒரு குரல் கேட்கின்றது.
அண்ணா இங்க பாருங்க அண்ணா, அண்ணா
என்னம்மா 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 ஒன் சைடுல மழு அடிக்குது?
டேய் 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 என் தங்க டேய்
அண்ணா
டேய்
அண்ணா
தங்கைய தங்கைய
எந்த ஊரவன் எனது நாட்டிலே யாரவன்?
அண்ணா
உன் மூக்கை அறுத்து உன் உடலெல்லாம் சின்னாபரமாக செய்திருக்கின்றாய். சொல்வதற்கு என் நாவு கூசுகின்றது. இப்பேற்பட்ட காரியத்தை யார் செய்தவர்?
ஏன்னா அப்படியே மொத்தமாக ஒரே
அண்ணா
சுத்தமா
கட் பண்ணி வராதா?
ஐயா அண்ணா அண்ணா
ஐயோ
கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிற மாதிரி
டேய், என் தங்கைக்கு பேசவே முடியவில்லைடா.
ஐயோ,
டேய், இந்த ஈரை 14 உலகத்தை ஒரு புதிய நீ நிறுத்தி
அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டாங்க, உனக்கு போகிறது வசதியாக இருக்கும். அதானே.
அழகா கூப்பிட்டு பாரு. அண்ணே ஐயே.
அப்புறம் உள்ள போய் உள்ள உள்ள கட் பண்ணி போடுறது கஷ்டமா இருக்கும்.
வாயை மூடு, என் தங்கை சொல்வதை கேளு. சொல்லுமா.
ஐயா, இந்த மாதிரி எங்க வீட்டு பையன்
டீ டைம்
இது எந்த எந்த
அங்க போயா அங்க நல்ல வீசி நான் கேட்க எங்க யானை வந்து ஏன் கேட்கங்க? அவங்க எங்க போய் எங்க இங்க வாயா
ஏய், பஞ்சவடிவிலே என் தங்கை ஓடி ஆடிக்கொண்டு விளையாடி கொண்டிருந்தாளா?
இந்த பாஷை இல்ல, இந்த பாஷை எனக்கு கற்றுக் கொடுத்த உன் தங்கச்சிக்கு.
நானோட கத்து கொடுத்தேன்.
சத்தியமா சொல்றேன் இல்லைங்க.
ஒருத்தனுக்கு ரெண்டு பேரா கூட்டானுங்க கிளாஸ்ல போய் வெடி போடுறா.
அந்த பக்கம் தான் சாப்பிட்டா குழந்தை இந்த பக்கம் தான் சாப்பிட்டா தூசு பெருக்கே இல்லை.
டேய் டேய், ஏன் தங்கச்சிடா, ஏன் தங்கச்சி, ஏன்
இப்ப உன் தங்கச்சி நம்ம தங்கச்சி.
ஏய், இது ஒண்ணு மூணு எப்படி பார்த்தா ஒரு 6.5 கிலோ இருக்கும்.
ஏன் தங்கச்சிடா? என் குழந்தை என்னென்ன செய்திருக்கிறாங்க அவர்களே, மாணவர்கள் செய்திருக்கின்றார்கள்.
அது ஏன்
விட்டு வைக்கவே மாட்டேன் அவர்களை.
அச்சா,
அசோகவனா
அந்த வந்து ஒரு அகாய புள்ளி பாச்ச புண்ணு புண்ணு புண்ணு.
பொண்ணு பொண்ணு பொண்ணு.
அந்த அசோகவனத்திலே ஒரு அழகான ஒரு பெண்ணை பார்த்தாலே என்னுடைய தங்கை.
அண்ணா அண்ணா, அவன் பேரு ஜாகி ஜாகி ஜாகி.
பிறகு ஜானகி,
ஆ, அதான் ஜாகி சீதாவா அண்ணா.
ஜானகி சீதை.
அது மட்டும் கிடையாது, அவ அழகு அழகு அவ்வளோ அழகு அண்ணா.
ஏம்மா
உனக்கு இது அகோர உருவு. ஆனால் எவன் உருவு எடுத்தால், ஆனால் எத்தனையோ பெண்கள் வந்தால் உன்னு அழகுக்கு ஈடு கட்டவே முடியாது.
அண்ணா, ஆ, அவன் அழகோ அழகு.
ஐயோ ஐயோ, அழகா சொல்லணுமா?
அது மட்டும் கிடையாது அண்ணா, அங்க இருக்கவே உங்க பக்கத்துல இருந்தாலும் வச்சுக்க, நீ இன்னும் அழகோ அழகோ அழகு அண்ணா.
ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, 30 பேர் பார்க்குறாங்க போதும்.
இங்க பாரம்மா, அவள் இருக்கட்டும், உன்னை இப்படி மானபங்கத்தை செய்தவன் யார்? அவன்
அண்ணா, இந்த மாதிரி அதெல்லாமே
ராவண லட்சுமணனா?
ஆ
அந்த ராவனுடைய மனைவியா ஜானகி.
ஆ
பஞ்சவடியிலே இருக்கக்கூடிய நீ உலாவிக் கொண்டிருக்கிற இடத்திலே அசோக வனத்தில் உன்னை இப்பேற்பட்ட அவமானப்படுத்தினார்களா? விடுவனோ சிறு பையனே, படி பையனே, சிறு பையனே, படி பையனே, சிறு பையனே.
ஆமா.
என் தங்கைக்கு அனைத்து எல்லாவற்றையும் சீர்திருத்தம் செய்ய வேண்டும்.
சொல்லுங்க.
புறப்படு போகலாம்.
ஐயா,
வாடா. அதாவது தாடகையின் பிள்ளைகள் சுபாகு மாரிசன்.
ஆமா, மாரிசன்
அன்றொரு நாள் தாடகையின் சம்பாதத்தில் ராவனுடைய பாதத்தில் தப்பித்தவன் என்னுடைய மைத்துனர் மாரிசன் தப்பித்து விட்ட மாரிசனை இப்பொழுது அழைக்க வேண்டும்.
அழைத்து
நான் இப்படி சென்றால் அந்த ஜானகியை அடைய முடியுமா?
முடியாது.
என் தங்கையை பங்கம் செய்தவன் தங்க அவனுக்கான மனைவியை விட்டு வைக்கவே கூடாது.
இப்படித்தான் செய்ய வேண்டும்.
புறப்படுகின்றேன். மாரிசா, மாரிசா, இப்பொழுது
என்னை அழைத்ததற்கு காரணம் என்ன?
அசோகா வனத்திற்கு புறப்பட்டு, அதாவது ஒரு மானாக அவதாரம் எடுத்து செல்ல வேண்டும்.
பஞ்சவடிவுக்கா?
பஞ்சவடிக்கு சென்று அந்த ஜானகியோடு விளையாட வேண்டும்.
மாறாக உருவெடுத்து காட்ட எதற்காக?
எதற்காக? அந்த ஜானகியை நான் அசோக வனத்தில் இருந்து நான் கைப்பற்றி வர வேண்டும். அசோக வனத்தில் வைக்க வேண்டும் அந்த ஜானகியை.
மருகா,
எதற்காக நீ சென்று புறப்பட வேண்டும்? இப்பொழுது மானாக அவதாரம் எடுத்து.
மருகா, வந்திருப்பது தெய்வ பிறவிகள். அங்கு சென்றால் நிச்சயமாக என் உயிருக்கே ஆபத்தாக போய்விடும். ஏற்கனவே அந்த ராமபிரான் மாதத்திற்கு உயிர் பிழைத்து ஓடி வந்தவன் நான். ஆகவே என்னால் செல்ல முடியாது என்று மன்னித்துவிடு.
இப்பொழுது பார், ராமபிரானுக்கு பார்த்து உயிர் பிழைக்க வந்தவர் இப்பொழுது என்னுடைய கரத்தினால் நீ சாக வேண்டும். போக முடியுமா முடியாதா?
ராவணா, வேண்டாம், நிறுத்து. உன் கரத்தால் மாள்வதை அந்த ராமபிரான் கரத்தால் மாள்வதை நான் புண்ணியமாக கருதுகிறேன். இப்போதே பொன்னிறமான உருவெடுத்து ஜானகி முன்னே நானே விளையாடுகிறேன், சென்று வருகிறேன்.
தண்ணி வர
போ போ.
போச்சு.
புறப்பட்டு விட்டான் மாறி.
ஆமா, மாரிசன்.
இப்பொழுது நான் மாறு வேடத்தில் புறப்பட வேண்டும்.
ஆகட்டும்.
புறப்படுறா போகலாம்.
சுவாமி.
ஜானகி,
ஐயனே, அதோ பாருங்கள், அதோ பாருங்கள், என்ன விந்தையாக இருக்கின்றது.
என்ன
சுவாமி, மான் ஒன்று விளையாடும் இந்த மங்கைக்கு ஏற்பட்ட மாட்சி மாட்சி, மான் ஒன்று விளையாடும் காட்சி.
சாமி தண்ணி போய் கிடையாது. சாமி
அதோ பாருங்க சுவாமி, உங்களுக்கு தெரியுதா இல்லையா?
ஏன்னா நக்கலா சொல்றேன்.
சுவாமி? அதோ பாருங்க, அதோ பாருங்க, அந்த மானின் அழக பாருங்க, எப்படி இருக்கீங்க சுவாமி?
அழகாக ஆடிக்கொண்டு செல்கிறது.
அழகாகத்தானே இருக்கின்றது.
ஆமா,
அந்த மான் எனக்கு இப்பொழுதே வேண்டும் சுவாமி, இப்பொழுதே பிடித்து தாருங்கள்.
அந்த மான் உனக்கு வேண்டுமா? ஜானகி, இந்த மான் வேண்டாம், சொல்வதை கேள். நான் வேறு மான் பிடித்து தருகிறேன், வா.
அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த மான் தான் வேண்டும் சுவாமி.
இந்த மான் தான் உனக்கு வேண்டுமா? வேறு மான் வேண்டாமா?
உண்மையாகவே சுவாமி, வேறு மான் எனக்கு வேண்டாம்.
சரி, நீ பிடிவாத காரியாக இருக்கிறாய். உனக்கு இந்த மான் வேண்டும் என்றால் நான் பிடித்து வருகிறேன். அது வரையில் நீங்கள் இந்த பணசாலை இருக்க வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா.
புரிகிறதா? சர்வ ஜாக்கிரதை இருங்க. நான் சென்று அந்த மானை பிடித்து வருகிறேன்.
சரிங்க அண்ணா.
ஓடுதே ஒரு மான், அது மீண்டும் பிடித்து ஓடுதே ஒரு மான்,
ஓடுதே ஒரு மான்,
ஓடுதே ஒரு மான், அது விரட்டி பிடிக்க வீரம் வேண்டுமே. ஓடுதே ஒரு மான்,
ஓடுதே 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 ஒரு மான்.
வெற்றியாகவே மான் அவனுக்கு வீரமாக வேண்டும். வெற்றியாகவே மான் பிடிக்க வீரமாக வேண்டும். என்ன இது? அந்த மானை பிடிக்க சென்றால் அந்த மானுடைய கணைக்கு அகப்படவில்லையே, என்ன செய்வது? எப்படியோ அந்த மான் கணைக்கு அகப்படவில்லை என்றால் எப்பொழுது பானத்தை விடுகிறேன். என்ன இது? அந்த மானின் மீது பானத்தை விட்டவுடனே சீதா பயம் லக்ஷ்மணா பயம் என்றல்லவா உயிரவிட்டது. என்னவாக இருக்கும்? ஓஹோ, அந்த தாடையின் சமாளத்தின் போது சுபாகுவை கொன்று விட்டேன். அன்று தப்பித்து ஓடி வந்தவன் தான் மாரிசன் மானாக வந்திருக்கிறான். சரி சரி, அவன் மீது முடிந்து விட்டது. தம்பி.
அண்ணா.
மைத்துனா, மைத்துனரே, அதோ பாருங்கள், அபயம் அபயம் என்று குரலோசை கேட்கின்றது.
அண்ணி. ஆமாம் அண்ணி.
அண்ணனின் குரல் தான்.